இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் 13ஆம் நாள் இன்று புனிதர் ஹில்லாரி என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் கிபி 310ஆம் ஆண்டு பிறந்தார். புனிதர் ஹில்லாரி பாய்டிரியஸ் மறை மாவட்ட ஆயரும் திருச்சபையின் மறைவல்லுநரும் ஆவார். இவர் ஆரியன் இனத்தவரின் சுத்தியல் என்றும் மேற்கின் அத்தானசியஸ் என்றும் அழைக்கப்படுகிறார். லத்தீன் மொழிப்படி இவரது பெயருக்கு மகிழ்ச்சி அல்லது சந்தோஷம் என்றும் பொருள்படும். அக்காலத்தில் கிபி சுமார் 350ஆம் ஆண்டு அல்லது 353ஆம் ஆண்டு பாய்டிரியஸ் நகர் மக்கள் புனித ஹில்லாரியை மிகவும் மதித்தனர். அவர்கள் அவரை தமது ஆயராக மறைமுகமாக தெரிந்து கொண்டனர். அக்காலத்தில் மேற்கத்திய திருச்சபையை ஆரியனிசம் கைப்பற்றும் அச்சுறுத்தல் இருந்தது. இந்த இடையூறுகளை தடுக்க புனிதர் ஹில்லாரி நடவடிக்கை மேற்கொண்டார். சடுர்னினஸ் என்னும் ஆர்லஸ் என்ற மறைமாவட்டத்தின் ஆரியன் ஆயர் மற்றும் அவரது ஆதரவாளர்களான யூர்சாசியஸ் மற்றும் வலேன்ஸ் ஆகிய மரபுவழி திருச்சபை கிறிஸ்தவர்களின் கலிசன் தலைமை குருக்களை கொண்டு திருச்சபையை காக்க அவர் முதல் நடவடிக்கை எடுத்தார். இதே காலகட்டத்தில் ஆரியர்கள் தமது எதிர்ப்பாளர்களை நசுக்க வேண்டி செய்யும் துன்புறுத்தல்களை கண்டித்து பேரரசர் இரண்டாம் கான்ஸ்டன்டினஸுக்கு புனித ஹில்லாரி ஒரு கண்டன கடிதம் எழுதினார். சுமார் 360ஆம் ஆண்டு புனிதர் ஹில்லாரி ஊக்குவிப்பால் டூர்ஸ் மறைமாவட்டத்தின் பதவியேற்கவிருந்த ஆயர் மார்ட்டின் லிகுக் என்ற இடத்தில் ஒரு துறவு மடம் ஒன்றினை நிறுவினார். திருச்சபையின் நம்பிக்கையை கட்டிக்காக்க அரும்பாடுபட்ட புனித ஹில்லாரி கிபி 367ஆம் ஆண்டு பாய்டிரியஸ் நகரில் மரித்தார். வரலாற்றின்படி இவர் புனிதராக அறிவிக்கும் முன்னரே பல மக்கள் இவரை புனிதராக ஏற்றுக்கொண்டனர். புனிதர் ஹில்லாரியை கத்தோலிக்க திருச்சபையால் திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் அவர்கள் புனிதராக அறிவிக்கப்பட்டார். மேலும் மே 13ஆம் தேதி 1851ஆம் ஆண்டு திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் அவர்களால் புனித ஹில்லாரியை திருச்சபையின் மறைவல்லுநர் என்று அறிவிக்கப்பட்டார். இத்தகைய புனிதரை கொண்டாடும் நாமும் இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்ந்து நாள்தோறும் நன்மை செய்வோம்.